4 மணிக்கு தொடங்கி ஒரு 10 மணி வரைக்கும் இருக்கும். சந்தைக்கு முன்பகுதி தான் இது. இன்னைக்கு சந்தைக்கு வந்திருக்க ஆடுகள் அழகான புளியம்போர் ஆடு. வாங்க சந்தைக்குள்ள போவோம். அப்படியே வந்துட்டேன். கிளிப் வீடியோலாம் எடுத்தாச்சு. சந்தை வீடியோ எடுக்கிறே கொஞ்சம் லேட் ஆயிட்டு. செங்குடாய் கிடாய் நல்லா கருப்பு கிடாய் நம்ம வியாபாரி கொண்டு வந்திருக்காங்க லைவ். செம்மறி எல்லாம் வாங்கி போட்டிருக்காங்க. வாங்க அப்படியே உள்ள போ. வாங்க வாங்க வாங்க. எவ்வளவு சொல்றீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு ஒரு 3.25 தான் சொல்றேன். 3400 ரூபா சொல்றேன்.
3400. பெட்ட குட்டியா கிடாவா?
கிடா குட்டி.
கிடா குட்டி, நாட்டுக்குட்டி.
ஆமா, இல்ல மயிலம்பாடி.
மயிலம்பாடி.
கிடா சாம.
எப்படி இருக்கு இன்னைக்கு?
இன்னைக்கு கோயிலுக்குலாம் நல்ல கிடா செழிப்பா விக்கி. நல்ல வியாபாரம்.
கலர் கிடா வியாபாரம் இல்ல.
ஆ?
கலர் கிடா வியாபாரம் இல்ல.
கலர் கிடா சுமாரா விக்கி. பரவாயில்ல, இன்னைக்கு சூட்டு தான் கொஞ்சம்.
இன்னைக்கு பரவாயில்ல.
பரவாயில்ல, ஆமா. இன்னைக்கு சந்தை சூட்டு.
வியாபாரிகள் மகிழ்ச்சி.
ஆமா.
வியாபாரம் பரவாயில்லாம நடந்திருக்கு.
பரவாயில்ல இன்னைக்கு, ஆமா.
சரி, ரொம்ப நன்றி அண்ணா. போயிட்டு வர உள்ள. ஆடுகள் சூப்பர் சூப்பர் ஆடுகளை பாருங்க, ஜம்முன்னு இருக்கு. Venu Venu, Aditya, Abbas Ali, Shankar, Abdul Mehsan, hi sir, hi sir. Where is this place? Tirunelveli. ஆடு சந்தைக்கு வந்து ஒரு நல்ல எட்டயபுரம் ஆடு. ஆமா, சூப்பரா இருக்கு. Super zone. வாங்கி கட்டியிருக்காங்க. ஹோய் ஹோய் ஹோய். செட்டை லைனா கருப்பு, சுத்த கருப்பு, இதெல்லாம் ஜம்முன்னு இருக்கு. இல்ல எட்டயபுரம் நிறைய வந்துச்சு. முதலாளி என்ன அமைதியா இருக்கியா? எங்க நல்ல வியாபாரம் இல்லை, பரவாயில்ல செழிப்புங்க. நீங்க வியாபாரம் இல்லை இங்க அப்படியா? Online live Raja P, thank you sir. செட்டை நைனார் பாக்குறாங்களா அவங்க ஊர்ல எல்லாம் நம்ம இதெல்லாம்?
தெரியல, பாப்பாங்க.
பாப்பாங்க. நமக்குன்னு இந்த ஆடு வளர்க்க ஒரு குரூப், ஒரு டீம் உண்டு.
பாப்பாங்க.
பாப்பாங்க. உங்களுக்கு இப்ப நிறைய இதுல பார்த்து பார்த்து சலிச்சிருக்கும்ல. உங்க பேர் ஏதாவது இருந்தா லைட்டா பாப்பீங்க.
எட்டயபுரம் கிடாய்கள் சுத்தி ஆட்கள் இருக்காங்க. பயங்கர டிமாண்ட்ல போகுது. போயிட்டு வர ஒரு ரவுண்ட் அடிச்சு வர மக்களை காமிச்சிட்டு வர. சரியான கிடா. மயிலம்பாடி அருப்புக்கோட்டையில இருந்து வந்திருக்கு. மயிலம்பாடிகள் பருபரு மயிலக்கடை கிலோ 400 ரூபாய். உயிர் எடை, உயிர் எடை 400 ரூபாய். வாங்க, எது இதா உங்களுக்கு
பார்த்துட்டு இருக்கு.
பாத்துட்டு இருக்கீங்களா? எந்த ஊர் கடாச்சி? லைஃப் சேர்மாதேவி.
சேர்மாதேவி. ஆமா ஆமா.
எவ்வளவு சொல்றாங்க?
என்னாச்சு 12 ரூபா சொல்லுதாவோ. ஆமா, அதான் கேட்டுட்டு இருக்கோம்.
உங்க மதிப்பு?
நம்ம மதிப்பு 11 ரூபாய் கேட்டுட்டு இருக்கு.
11 ரூபா.
ஆமா,
11 ரூபா நல்லா தானே கொடுத்துருவாங்களா?
தரமாட்டுக்காவலா? ஆமா, கொஞ்சம் கூட எதிர்பார்க்காவோ.
அப்படியா? 11 ரூபா தாண்டினா இது எதுக்கு அண்ணாச்சி உங்களுக்கு?
ஆமா,
வளர்ப்புக்கா?
வழக்குக்கு தான், வளர்ப்புக்கு தான்.
வளர்ப்புக்கு அடுத்த பக்ரீத்துக்கா?
ஆமா ஆமா ஆமா.
எப்படி பொருள்? இது நல்ல பொருள் தானே? வளர்ப்பு நல்லா இருக்கும்ண்ணா.
நல்லா இருக்கு, குட்டி நல்லா இருக்கு. ஆமா.
இல்லை கொம்பு எதுவும் உருவி விடணுமோ?
இல்ல இல்ல, இது ஒரு தேவையில்ல.
ஏற்கனவே உருவி விட்டதா இருக்குமோ?
ஆமா ஆமா.
எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை நிலவரம்?
சந்தை சூடாதாம்மா இருக்கு, கடும் சூடுதான்.
அப்படியா?
ஆமா, சந்தை பயங்கர சூடுதான்.
செம்மறி மலிவு மலிவுங்காங்க.
இல்லையா, மலிவு மாதிரிலாம் தெரியல. ஒரு விட்டு தர பக்கத்துல கால விட்டு தர மாட்டேக்காவல வியாபாரி.
அப்படியா? அப்படியா? உயிரோட 400 ரூபாய்க்கு பொட்டு குட்டி கொடுத்துட்டு இருக்காங்களே பெருசு இல்லையா?
ஆமா, இங்க சந்தையில தான் ரேட்டு ஜாஸ்தியா இருக்கு.
பண்ணையில வாங்கிடலாம், சந்தையில வாங்க முடியல.
ஆமா, ரேட்டு கடுமையா இருக்கு.
அதான் அன்னைக்குள்ள சுச்சுவேஷன்.
சரி.
அண்ணா அதுல இன்னைக்கு வந்தவங்க நிறைய பேர் 400 ரூபாய்க்கு கிலோ உயிரிட 400 ரூபாய்க்கு பொட்டு பொட்டு குட்டி வாங்கிட்டு போனாங்க.
அப்படிதான் வாங்கிட்டு போறாங்க.
சரி
சரி
சரி, ரொம்ப நன்றி.
சரி சரி.
ஓகே. மயிலம்பாடி உயிரிட 400, பொட்டுக்குட்டி 400. வாங்க அப்படியே பார்ப்போம். கருப்பு, சுத்த கருப்புகள் ஜம்முன்னு இருக்கு. பொட்டுக்குட்டி வாங்க, அருமையான பொட்டுக்குட்டியை கொண்டாடுறாரு. எவ்வளவு விலைக்கு வாங்கினாருன்னு கேட்போம் வாங்க. பால்குடி குட்டி, பால்குடி மாப்பிள்ள, 2 மாசம் குட்டி. அண்ணா எவ்வளவு அண்ணாஜி விலை? விலை ஒரு குட்டி 6 ரூபாய். 6000 12 வளர்ப்புக்கு வாங்கிட்டு போறாங்க. ஓகே, எல்லாம் அங்கேயே வாங்கிட்டு போறாங்க. ஓய், ரெண்டு ரெண்டு குட்டியா மொத்தமா சேர்த்து வாங்கிட்டு வரோம். ஒரு குட்டி 6 ரூபாய். இது எல்லாமே 6 ரூபாய்க்கு வாங்கிட்டு போறாங்க. பொடி பொடி குட்டிகள். ஒரு மாசம் கொஞ்சம் கஷ்டம், ரிஸ்க். அதுக்கு பிறகு நல்லா பால்குடி குட்டிகள் எவ்வளவு அண்ணாச்சி? ஒரு அண்ணாச்சி, அண்ணா விலை எப்படி அண்ணாச்சி இன்னைக்கு? விலை எப்படி?
ஏழெல்லாம் சூட்டு தான். ஒரு மாதிரி 7 ரூபாய்க்கு இருக்கு.
கையில கையில பிடிங்க. ஆ,
ஒரு மாதிரி 7500 ரூபா.
அப்படியா?
ஆமா.
இதோட கொஞ்சம் பெரிய குட்டியா வாங்கிடலாம்ல.
எது அவ அதுக்கு தரம்னா ரேட்டு கூட 9 ரூபாட்டா சொல்லுதாங்க.
அப்படியா?
ஆமா.
சிலர் சொல்றாங்க பொடி குட்டி தான் விலை கூட, அதோட 7 மாசம் 8 மாசம் விலை குறவுங்க.
பெரிய கிடாய வாங்கிடலாம், அவனுக்கு பொடி மாதிரி வாங்க முடியல. அந்த ரேட்டு வளர்ப்பு குட்டினால அந்த ரேட்டு சொல்றாங்க.
எந்த ஊர் அண்ணாச்சி உங்களுக்கு?
எங்களுக்கு தேவநல்லூர்.
தேவநல்லூர்.
ஆமா.
வளர்க்குறீங்கன்னா இது ஒரு மாசம் இன்னும் பக்குவமா பார்க்கணும்.
வளர்க்குறதுக்கு கண்டிப்பா பார்த்தாகணும்.
என்ன?
ஆமா, பார்த்தாதான் நம்மளுக்கு குட்டி ஆகும்.
ஆமா
ஆமா, இப்ப வந்து போனதும் கொஞ்சம் கிறங்கும். அதுக்கப்புறம் நல்லா பார்த்து பார்வை பார்த்தாச்சுன்னா கிடாய் ஆயிடும்.
கொஞ்சம் கூட அசந்துட கூடாது.
அசந்துட கூடாது, நல்லா பார்க்கணும். உள்ளே பார்த்தாலும் பார்க்கணும், அவ்வளவுதான்.
பார்க்கணும். இதுக்கு முன்னாடி வளர்த்து வித்துருக்கீங்களா?
இப்ப எப்பொழுதும் நான் வாடிக்கை வாங்குறாள்.
அப்படியா?
நம்ம வாங்கி வாங்கி வளர்க்குறாள்.
எப்படி பக்ரீத் விப்பீங்களா அப்போ?
பக்ரீத்துக்கு தான்.
சரி சரி. இந்த ட்ரிப் பக்ரீத் சேர்த்தோட சொல்லுங்க.
ஆ சரி.
நம்ம சேனல்ல ஒரு வீடியோ போட்டு அது மூலமா வியாபாரம் பண்ணிக்கலாம்.
ஆ சரி, போட்டு விட்டுறோம். சரி, ரைட்டு.
ரொம்ப நன்றி.
நன்றி.
ஓகே. புட்டு கிடாய்கள். Tamil Vivasayi, Tamil Vivasayi. நல்ல கலர் குட்டிகள். எட்டயபுரம் பொட்டு கிடாய்கள், பொட்டு குட்டிகள், கலர். சந்தைக்கு முன்னாடியே வந்துட்டோம். இன்னைக்கு கிளிப் வீடியோ எடுத்தோம், லேட் ஆயிட்டு. ரெடியா? ஹாய் அண்ணா. மாணிக்கம் மாணிக்கம் பிரபு பிரியா வணக்கம் அண்ணா. மலேசியா. ஓய். எங்க அப்பா இருக்கிறது மலேசியால தான். மலேசியா எல்லாம் ஒரிஜினல் பொட்டு தூக்கிட்டு போறாங்க. 2.5 மாசம் குட்டி ரொம்ப ரிஸ்க். வாங்கும் போச்சுல மக்கள் தயவு செய்து நல்ல கொம்புள்ள குட்டி 7 மாச குட்டி 8000 ரூபாய், அது அந்த ரேஞ்சில் வாங்க. 3 மாச குட்டி 6000 ரூபாய் 7000 ரூபாய்க்கு வாங்காதீங்க. போய் பெரிய குட்டியா வாங்க. பொடி குட்டியா வாங்கினா மாட்டி லாக் ஆயிருவீங்க. சுத்த கருப்பு செம்மறி ஆட்டில் கண்டிப்பா மேலப்பாளையம் வந்தா கிடைக்கும். சுத்த கருப்பு செம்மறி குட்டி மேலப்பாளையத்துல கிடைக்கும். எப்படி ஒரு 5 குட்டி 6 குட்டி வரும். இந்த குட்டி ரேட் எவ்வளவு வேணா இதெல்லாம் கண்டு கண்டு விலை சொல்லுவாங்க. 8 ரூபா 9 ரூபா 10 ரூபா சொல்லுவாங்க. ஆமா, 7 மாசம் குட்டி 8000 ரூபா அந்த ரேஞ்சில் வாங்கிடலாம். நீளம் இருந்தா, நீள வாழை இருந்தா விலை கூட. கட்ட கட்ட குட்டியா இருந்தா பால் குட்டி காமிங்க வாரம். இதெல்லாம் பருவட்டு கிடாய்கள். 6 பல்லு 8 பல்லு. இது மயிலம்பாடி சுத்த கருப்பு செம்மறி, பருவட்டு செம்மறி. அது எல்லாம் சுத்த செங்குட்டி, சுத்த செங்குட்டி.
வாங்க. அப்படியா? எவ்வளவு? சரி சரி. இப்ப அங்க 8 மணி வர மாட்டீங்களா? முடியலையோ? மத்தியானம், வெள்ளிக்கிழமை மத்தியானம். இல்ல 12 மணி பிறகு வந்தாலே போதும். எந்த சந்தைக்கு போவீங்க வெள்ளிக்கிழமை? ஓ, முக்கடல் முடிச்சிட்டு என்ன? ஆமா, மேல 3 மணி 4 மணி வேஸ்ட் ஆகும். அவசர அவசரமா வரணும், எல்லாம் ஒண்ணும் லாய்க் பண்ணாரு, வேஸ்ட் ஆகும்.
உங்களை மாதிரியா?
வியாபாரி
பெரிய வியாபாரி.
உண்மையில பெரிய வியாபாரி தான்.
ஆலங்குளத்து தெரியாத ஆளே கிடையாது.
ஆலங்குளம் அப்படியா? தூத்துக்குடி சேவல் கலை சேர்மன் துறை. கூட்டம் 9 மணி ஆகுது, இன்னும் கூட்டம் குறையல. கூட்டம் கப்புன்னு இருக்குது. ஆனா எவ்வளவு இது ரேட்டு வாங்கின விலை?
நான் ரெண்டு கூடி வந்து 11 ரூபா.
11, 5500 ரூபாண்ணா. எந்த ஊருக்கு அண்ணாச்சி?
எங்களுக்கு திருக்குறங்குடிண்ணா.
திருத்தங்குடி.
ஆமாம்.
இப்படி பக்ரீத் எமனி எப்படி வளர்ப்பீங்களா, இல்லை வளர்த்துக்கிட்டே இருப்பீங்களா?
இல்லை, நான் வாங்கி வாங்கி அப்படி வளர்த்து கொடுக்க 6 மாதம் வளர்ப்போம், கொடுப்போம். பக்ரீத்தும் கொடுப்போம்.
இல்ல அண்ணாச்சி, 6 மாசம் குட்டி 8000 ரூபாய்க்கு வாங்கலாம்னு சொன்னாங்களே, அது எப்படி உண்மைதானா?
6 மாதம் குட்டியா கிடைக்கும்.
ஆமா ஆமா, கிடைக்கும். நீங்க அப்படி குட்டி வாங்கி வளர்த்து நான் அதோட பெருசா வளர்க்கலாம்ல, அதான் என்னோட இது. ரொம்ப பொடிசு வாங்க பட்சத்துல
இல்லை, இது எங்க இல்லை, இது யாராத்துங்கிற பொட்டை, இது நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்னா.
ஆட்டில் விட்டு
எப்படி இருக்கு இன்னைக்கு மயிலம்பாடி இதுல? சரி, பொட்டுக்குட்டி நிலவரம் விலை கடுப்பு தான்.
இன்னும் கொஞ்சம் சுமார் தான்.
இன்னும் மலிவு மலிவுன்னு சொல்றாங்களே,
மண்ணை கொஞ்சம்
பரவாயில்ல, திருப்தியா இருக்கு. சரி, ரொம்ப நன்றி. பொட்டுக்கிடாய்கள் சந்தைக்கு வந்திருக்கு. அருமையான பொட்டுக்கிடாய்கள். எட்டயபுரம் கிடா, ஒரிஜினல் கிடா. இதுல நீள வாழம் பார்த்து வாங்கணும், அவ்வளவுதான். சரி, பொடி பொடி குட்டி, பொடி பொடி பால்குடி குட்டிகள். நாடு எட்டயபுரம் கலப்பு, நாட்டுக்குட்டி எட்டயபுரம் குட்டி கலப்பு. ஒரு வெட்டு கிடா.
வாங்க அண்ணாச்சி, அவரே வசவப்பு வியாபாரி இப்பதான் பார்த்தேன். வருவாரா?
வேற எங்கேயும் பேட்டி எடுத்துட்டு வாங்க.
ஐடியா
வியாபாரி இங்க வந்து நிக்காங்க.
வியாபாரிகள் தான் வாயை திறக்க மாட்டேங்காங்களா?
யாரும் வந்து
குடி குடி குட்டி 6 ரூபா சொல்றாங்க. 5 ரூபா 4,500 வாங்கலாம்.
சொல்லிட்டு விட்டு மாதிரி ஏற மாட்டேங்குது.
உயிரிடை சரியான கிடா. உயிரிடை 400 ரூபாய். செமரி உயிர் எடை 400 ரூபாய். அண்ணாச்சி வாங்க, வியாபாரம் நடந்துட்டு இருக்கா?
அவன் எவ்வளவு லேட் ஆயிட்டு?
இல்ல வெளியே தான் நின்னேன்.
சரி.
லைவ் கொஞ்சம் லைட்டா போட்டுலாம் இருந்தேன். இந்த இருந்து பரவாயில்லையா?
ஏன்னா இன்னைக்கு பரவாயில்ல, கொஞ்சம் டல்லா இருக்குண்ணே.
நம்ம வீடியோ பார்த்துட்டு யாராவது வந்தாங்களா உங்கள்கிட்ட கேட்க?
ஏன்னா ஏகப்பட்ட பேர் போன் அடிச்சாங்க.
நம்பரே கொடுக்கலையே நம்ம.
இல்ல போன் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரிக்கு போன் அடிக்காது. மொத போட்ட குட்டிக்கு, செம்பரு குட்டிக்கு.
அப்படியா?
ஆமா.
இருந்தா எடுத்து கொடுங்க.
சரி, வந்தா கொடுப்போம்.
நல்ல குட்டியா கொடுங்க.
ஆ சரி.
சரி, ரொம்ப நன்றி. ஆந்திரா குட்டி தம்பி எப்படிமா, ஏதாவது சொல்லாமா வேண்டாமா? ஆ எப்படிமா, கர்நாடகா போயிருவீங்களா?
ஆமா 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 ஆமா.
இப்போ வாரம் வாரம் போயிருவீங்க. எப்படி குடிக்க? லைவ் வெயிட்டா எப்படிமா?
லைவ்
லைவ் வெயிட் எவ்வளோமா இப்போ இன்னைக்கு?
410 ரூபா.
410 ரூபாய். சரி, உங்க நம்பர் இருந்தா சொல்லலாமா?
90 90 25 39 05 52.
அது மைக் கிட்ட சொல். ஆ ம் ம் 410 ரூபாய்க்கு யார் கேட்டாலும் கொடுக்கலாம்.
ஆமாம். முன்ன பின்ன கூட பண்ணிக்கலாம்.
ஆ ஓகே, மொத்தமா எடுத்தா நல்ல சௌரியமா கொடுக்கலாம்.
முன்ன பின்ன பண்ணிக்கலாம். ஆமாம் ஆமாம்.
இதெல்லாம் எத்தனை வயசு எப்படிமா? வயசுலாம்
இது 8 9 மாதம் தான்.
எத்தனை மாசம் குட்டிகள் இதெல்லாம்?
8 9 மாதம் தான்.
10 மாசம் குட்டி தான், பக்குவமா இருக்கும்.
இல்லை 9 மாதம் தான்.
ஓகே, கறிக்கு பக்குவமா இருக்கும்னா
கறி 15 18.
எப்படி இருக்குமா வியாபாரம்? எப்படி இருக்கு? பரவாயில்லையா?
நீ இப்போ சுமார் தான் கொஞ்சம்.
சுமார் தான். எந்த ஊர் வியாபாரிமா நீங்க?
கைத்தார் கைத்தார்.
கயத்தார். சரி, ஓகே, ரொம்ப நன்றி. கிடா சரியான கிடா ஒன்று ஏத்திருக்காங்க. வாங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. எட்டயபுரம் கிடா, காக்கடா. 25 ரூபா இருக்கும் மதிப்பு. மனசை பிடித்து ஏய் பாடுறா. Welcome to live chat. Remember to God. Thirukkural 133. நம்பிக்கையுடன் இப்போதான் உங்களை வண்டியில போகும்போது பார்த்தேன். Thank you. கொஞ்சம் லேட் ஆயிட்டு லைவ்.
எல்லாமே ஒரிஜினல் குட்டிகள். கிடா, கொடியாடு, வேலியாடு, கிடா கிடா, ஆடு எல்லாம் கலந்து கிடக்கு. ஆடு கிடக்கு. நல்ல பொருள், நல்ல வளர்ப்புக்கேத்த நயம்.
98.
எல்லாம் ஆடுகள் பாருங்க, சூப்பர் சூப்பர் ஆடுகள், பொட்டு கிடாய்கள். உயிரடை 400, 450. ஆமா, அங்க ஃபுல்லா மயிலம்பாடி. எல்லாம் வளர்ப்புக்கேத்த ஆடுகள், மயிலம்பாடி ஆடுகள் மொத்தமா வாங்கிடலாம்.
பிடிச்சி வச்சு என்ன தப்பா குளிப்பாட்டி.
வாங்க, எப்படி அண்ணாச்சி ரேட் ஏதாவது சொல்லாமா? என்னண்ணா?
ரேட்ல சொல்லலாம், ஆட்டோ எடுத்துக்கிறேன்.
நல்ல பொருள், நீள வாழை ஜம்முன்னு இருக்கு. வளர்ப்புக்கு சூப்பரா இருக்கும். ஆமா, ஜோடி 20 அந்த ரேஞ்சு என்னோட கணிப்பு. எப்படி இருப்பாருங்க வளர்ப்புக்கு அவ்வளோ அவ்வளோ அருமையான நீளம் வாழம் உயரம், நல்ல பருவட்டு கிடாய்கள், பருவட்டு ஆடுகள். எட்டயபுரம், மயிலம்பாடி எல்லாம் கலந்து கிடக்குது. சரி, ஓகே, thank you.